குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற இந்த நிகழ்வுல நம்மளுடைய பாரம்பரிய சனாதன தர்மத்தினுடைய சம்பிரதாயங்களை அது பத்தின நிறைய விஷயங்களை நாம தெளிவா தெரிஞ்சிட்டு பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நிறைய விஷயங்களை பத்தி பேசுறோம். இன்றைய நம் எபிசோட்ல இப்போ நடந்துட்டு இருக்கிற செப்டம்பர் ஏழாம் தேதி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை இருக்கிற பதினைந்து நாட்கள் மகாலய பித்ருபட்சமா நாம அனுஷ்டிக்கிற இந்த தருணங்களை பத்தி தான் பேச போறோம். இது எதுக்காக, ஏன் இது உருவாச்சு, எப்படி இதை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மகாளய பட்சம், மகா அப்படின்னா பெரிய, ஆலய அப்படின்னா ஒரு கூட்டம். நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி இறந்தவர்கள், நம்ம கூட இருந்தவங்க, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இந்த மாதிரி நிறைய ஜீவன்கள் நம்ம கூட இருந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆத்ம சாந்திக்கான பிரார்த்தனை தான் இந்த பதினைந்து நாளும் பண்ணக்கூடிய காலமா நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளுடைய பித்ருக்களுக்கு நாம தர்ப்பணம் அப்படிங்கிறது மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு பண்ணுவோம். சிறப்பா தை அமாவாசை அன்னைக்கு அல்லது ஆடி அமாவாசை அன்னைக்கு அப்படிலாம் பண்ணுவோம். அதை விடவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களா இந்த நாட்களை மகாலய பித்ருபட்ச நாட்களா நம்மளுடைய முன்னோர்கள் தெரிஞ்சு அதை அனுஷ்டிக்க வச்சிருக்காங்க. இந்த மகாலய பித்ருபட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி மாதம் வருகிற அமாவாசைக்கு முன்னாடி பௌர்ணமியிலிருந்து ஒரு பதினைந்து நாள், பதினைந்து திதியா இது வரும். ஒவ்வொரு திதியுமே முக்கியமான விஷயங்களை நமக்கு தரும். ஒவ்வொரு திதியிலும் நம்ம பண்ற தர்ப்பணம் நிறைய விஷயங்களை, வளங்களை, சுகங்களை நமக்கு அள்ளித்தரும். இதை நம்மளுடைய முன்னோர்கள் அழகா அதை தெரிஞ்சு வச்சு இந்த நாட்கள்ல தான் இதை பண்ணணும் அப்படின்னு அதை உணர்த்தி நம்மளை பண்ண வச்சிருக்காங்க. ஏன் இந்த காலகட்டத்துல பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பித்ருக்கள் அப்படிங்கிறது ஆன்மா. இந்த இறந்தவர்களுடைய ஆசை இந்த பூ உலகத்தை சார்ந்து இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆன்மா இறைவனடி முழுமையா போய் சேர முடியாது. அதனால அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் தான் அவங்க இறைவனடி சேர முடியும்.
இந்த ஆசை அப்படிங்கிறது சின்னதாவோ பெருசாவோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு அப்பாவுக்கு குழந்தைங்களை நல்லா வளர்க்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படி இருக்கலாம். ஒரு தாத்தா பாட்டிக்கு தன்னுடைய பேரன்களை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அல்லது பெரிய பெரிய ஆசைகளை சுமந்துட்டு இருக்கிற இந்த மனிதர்கள் அவங்களுடைய இறப்புக்கு பின்னாடி அவங்களுடைய ஆன்மா இந்த ஆசைகளை தவிக்க விட்டுட்டு இந்த ஆசைகளை நிறைவேற்றாம இறைவனடி போய் முழுமையா பூரணமா சரணாகதி அடைய முடியாது. அதனால அவங்க Pitru Loka அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறதா ஐதீகம். அதை யமதர்மராஜா கண்காணிப்பார். அவர் வருஷத்துல பதினைந்து நாட்கள் நீங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு போய் வரலாம் அப்படின்னு சொல்வாராம். பித்ருக்களுக்கு விருப்பப்பட்ட இடம் அப்படின்னா என்னவா இருக்கும்? எங்க இருந்து நாம பிரிஞ்சு போனோமோ அந்த இடத்தை தான் திரும்ப வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதான் ஆசையா இருக்கும். அவங்க திரும்ப இந்த பதினைந்து நாட்கள்ல நம்மளுடைய இல்லம் தேடி வருவாங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்தி அவங்களுடைய ஆசைகளை எல்லாம், அவங்க விட்டு போன அல்லது நிறைவேற்ற முடியாத விஷயங்களை எல்லாம் நாம இருந்து பண்றோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்குற விதமா தான் இந்த தர்ப்பண காரியங்கள் எல்லாமே இருக்கும். அதை இந்த பதினைந்து நாட்கள் நாம பண்ணினோம் அப்படின்னா அவங்களுக்கு திருப்தி ஏற்பட்டு நமக்கான ஆசீர்வாதங்களை அவங்க தருவாங்க. நமக்காக இறைவன்கிட்ட அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். இந்த பதினைந்து நாட்கள், அதாவது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி பௌர்ணமி தொடங்கி வர பதினைந்து நாட்கள், அது வந்து புரட்டாசியில வர பௌர்ணமியாகவும் இருக்கலாம், ஆவணியில வர பௌர்ணமியாகவும் இருக்கலாம். இப்போ ஆவணியில வர பௌர்ணமியிலிருந்து தொடங்குது. இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி இல்லையா, இந்த ஒவ்வொரு திதியிலையும் நம்ம டெய்லியும் தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த விதிமுறை. இதுல பௌர்ணமி திதி அன்னைக்கு நாம பண்ற அந்த தர்ப்பணம் நம்மளுடைய பித்ருக்களுக்கு ஆன்ம சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வர பிரதமை திதியில கொடுக்கிற தர்ப்பணம் நமக்கு குழந்தை பேர்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வர விதியை திதி வந்து நமக்கு மன அமைதியை தரும், நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரும். அதுக்கப்புறமா வர சதுர்த்தி திதி நமக்கு ஆன்மீக பலம் கூட்டும், இறைவனுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். அதுக்கப்புறம் பஞ்சமி திதி, இதுல சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் வர சஷ்டி திதியில புகழ் பெருகும். அதுக்கப்புறம் வர சப்தமி திதியில பண்ற தர்ப்பணங்கள் நமக்கு உயர்ந்த பதவிகளை பெற்றுத்தரும். அதுக்கப்புறம் வர அஷ்டமி திதியில பண்ற தர்ப்பணம் நமக்கு முக்தி நிலையை கொடுக்கும். அதுக்கப்புறம் நவமி திதியில திருமண தடையெல்லாம் நீங்கி உங்களுடைய குழந்தைகளுக்கான திருமணங்கள் நடைபெறும். தசமி திதியில அனைத்து விருப்பங்களும் உங்களுக்கு நிறைவேறும். ஏகாதசி திதியில படிப்பு, கல்வி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பிரார்த்தனை வச்சிருந்தீங்கன்னா அதை உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையால நிறைவேறும். அதுக்கப்புறம் துவாதசி திதியில தீர்க்க ஆயுள் கிடைக்கும். அதுக்கப்புறம் வர திரையோதசி திதியில பொருளாதாரம் மேம்படும். அதற்கப்புறமா வர அமாவாசை திதி இந்த பித்ருபட்ச காலத்திலேயே உயர்ந்த திதியா நாம எடுத்துக்கணும். இந்த பதினைந்து நாளும் தர்ப்பணம் பண்ணணும். இந்த பதினைந்து நாள் பண்ண முடியாதவங்க இந்த அமாவாசை அன்னைக்காவது இந்த தர்ப்பண காரியங்கள் பண்ணணும். இந்த பித்ருக்கள் அப்படின்னு நாம சொன்னோம் இல்லையா, நம்ம பார்த்து பழகி நம்ம விட்டு சென்ற ஆன்மாக்களுக்கான பிரார்த்தனை அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் அல்லாம நாம பார்க்காத நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது தாத்தா பாட்டி, அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய பாட்டி பாட்டன், இந்த மாதிரி எல்லாம் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆசைகள் இருந்து அவங்க பித்ருலோகத்திலிருந்து இறைவனடி சேராம இருந்தாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நினைச்சு நம்ம இந்த பித்ரு காரியம் பண்றச்ச அவங்களுக்கான மன நிம்மதியும் அவங்களுக்கான ஆன்ம சந்தோஷமும் இது மூலமா இந்த தர்ப்பணங்கள் மூலமா கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. இதை அமாவாசை அன்னைக்காவது, அதாவது புரட்டாசி அமாவாசை அன்னைக்காவது, மகாளய பட்ச அமாவாசை அப்படின்னு அதை சொல்றோம். அந்த அமாவாசையிலாவது இந்த விஷயங்களை நீங்க பண்ணி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சகல சௌபாக்கியங்களும் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த மகாலய பித்ருபட்சத்தினுடைய நோக்கம். நாம இந்த பித்ருபட்ச காலத்தை சிறப்பா நாம தர்ப்பணங்கள் கொடுத்து நிறைய விஷயங்கள் பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி இதை புனிதப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நாம ஒவ்வொரு மாதமும் கோபூஜை நடத்திட்டு வரோம். நம்மளுடைய ஸ்ரீ மகா சுவாமிகள் பிருந்தாவனம் ட்ரஸ்ட் மூலமா ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை கோபூஜை நடத்துகிறோம். அந்த கோபூஜையில நீங்க குடும்பத்தோட வந்து கலந்துகிட்டு உங்களுடைய நிறைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். கோபூஜை அப்படிங்கிறது வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் கோமாதாவில் குடியிருக்கிறதா நம்மளுடைய ஐதீகம். எல்லா இறையருளையும் ஒருமித்து நீங்க பெற முடியும் அப்படின்னா கோபூஜையில மட்டும்தான் அது கிடைக்கும். உங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் அது நிறைவேற்றி வைக்கும். அந்த மாதிரியான கோபூஜை நிறைய வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க ரொம்ப விமரிசையா நடக்கக்கூடிய கோபூஜை ஆவணி மாதம் நடந்தேறியது.
இந்த மகாளய பட்சத்து காலங்களில் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வருகின்ற செப்டம்பர் பதினாலாம் தேதி கோபூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கோபூஜையில நீங்க கலந்துட்டு உங்களுடைய கர்ம வினைகளை போக்கி உங்களுக்கு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் நிரம்ப கிடைச்சி சகல சௌபாக்கியங்களும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கிறதுக்கு மகா பெரியவானுடைய பொற்பாதங்களில் வணங்கி பிரார்த்திக்கிறோம். இந்த கோபூஜை சென்னையில பெருங்களத்தூர்ல நடக்கிறது. இதுல நீங்க நேரடியா வந்து கலந்துக்கலாம். அப்படி கலந்துக்க முடியாதவங்க சங்கல்பம் செய்து கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள் இந்த கோபூஜையில கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அவங்க வீடியோ கால் மூலமா கலந்துக்கலாம். அதற்கான ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். இந்த கோபூஜை பற்றிய விவரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க கால் பண்ணி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.